மணிரத்னத்தின் இயக்கத்தில் கமல், சிம்பு, த்ரிஷா, அபிராமி, ரவிமோகன் ஆகியோர் நடித்த தக் லைஃப் திரைப்பட இசை வெளியீட்டு விழாவில் கமல் பேசியது கர்நாடகத்தில் கடும் எதிர்ப்பை உருவாக்கியுள்ளது. எதையும் யதார்த்தமாக பேசும் கமலுக்கு அவ்வப்போது எதிர்ப்புகள் கிளம்புவது வழமைதான். சினிமா மேடையில் கமல் கூறிய வார்த்தை கர்நாடக அரசியல்வாதிகளை உசுப்பிவிட்டுள்ளது. சென்னையில் நடந்த தக் லைஃப் படத்தின் ப்ரமோஷன் விழாவில் கன்னட நடிகர் சிவராஜ்குமார் கலந்து கொண்ட போது, உயிரின் உறவே தமிழே, எனது வாழ்க்கையும் குடும்பமும் தமிழ் மொழிதான், அவரது மொழி தமிழ் மொழியிலிருந்து பிறந்தது, அவரும் நமது குடும்பத்தில் ஒரு அங்கமாவார் என்று கமல் தெரிவித்தார்.
அந்த ஊரில் இருக்கும் என் குடும்பம். அதனால தான் அவர் இங்கே வந்திருக்காரு. அதனால தான் நான் பேச்சை ஆரம்பிக்கும் பொழுது நான் உ- உயிரே உறவே தமிழே என்று ஆரம்பித்தேன். அதுல தமிழிலிருந்து பிறந்தது தான் உங்கள் பாஷையும். அதனால நீங்களும் அதில் உட்படுவீர்கள்.
அவரும் நமது குடும்பத்தில் ஒரு அங்கமாவார் என கர்நாடகத்தின் நடிகரான சிவராஜ்குமாரை கமல் குறிப்பிட்டார். அவரது மொழி கன்னடம். தமிழில் இருந்துதான் கன்னடம் பிறந்தது என்ற உண்மையை கர்நாடகத்தில் உள்ள சிலரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கர்நாடகத்தில் ஒட்டப்பட்டிருந்த தக் லைஃப் திரைப்பட போஸ்டர்கள் கிழித்து எறியப்பட்டன. கர்நாடகத்தில் தக் லைஃப் திரையிடக்கூடாது என கொந்தளித்தார்கள். கமல்ஹாசன் சிம்புவின் தக் லைஃப் போஸ்டர்களை தீயிட்டு எரித்து கர்நாடகாவில் சில கன்னட அமைப்பினர் கமல்ஹாசன் பேச்சுக்கு எதிராக கண்டனம் தெரிவித்தனர். கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா கமல்ஹாசனுக்கு வரலாறு தெரியாது என்றும் பேசி தனது கண்டனத்தை பதிவு செய்திருந்தார். கன்னட ரஷண வேதிகே தலைவர் பிரவீன் ஷெட்டி கமலை எச்சரிக்கையுடன், உங்கள் மீது கருப்பு மை பூச நாங்கள் தயாராக இருந்தோம், ஆனால் நீங்கள் ஓடிவிட்டீர்கள் என்று மிரட்டல் விடுத்தார். கர்நாடகாவில் தக் லைஃப் படத்தின் போஸ்டர்கள் கிழிக்கப்பட்டுள்ளன மற்றும் படத்தை தடை செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்ற சிவராஜ்குமார் மீதும் கன்னட அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். கமல்ஹாசன் கருத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக சிவராஜ்குமார் பேசியிருக்கிறார். கமல்ஹாசனுக்கு எதிராக கண்டனம் தெரிவிப்பவர்கள் உண்மையாக கன்னட மொழியின் வளர்ச்சிக்காக என்ன செய்தீர்கள் என்கிற கேள்வியை எழுப்பியுள்ளார். கண்டனம் தெரிவிக்கும் போது மட்டும் மொழிப்பற்று கொண்டவர்கள் போல நடிக்கக்கூடாது. எப்போதுமே தாய்மொழி மீதான காதலுடன் இருக்க வேண்டும். கன்னட மொழி மீதான என் பற்று குறித்து யாரும் சந்தேகம் கொள்ள தேவையில்லை என்று தடாலடியாக கூறியுள்ளார். ஜெயிலர், கேப்டன் மில்லர் உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ள சிவராஜ்குமார் ஜெயிலர் டூ படத்திலும் நடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. கமலுக்கு ஆதரவாக சீமான் குரல் கொடுத்துள்ளார். தமிழில் இருந்து பிறந்ததுதான் கன்னடம் என்ற வரலாற்று பேருண்மையை கூறியதற்காக உலக நாயகன் கமல்ஹாசனை கன்னட அமைப்புகள் மிரட்டுவதா என கேள்வி எழுப்பியுள்ள நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், தக் லைஃப் படத்தை அங்கே திரையிட அனுமதிக்காவிட்டால் ஒரு கன்னட திரைப்படத்தை கூட தமிழ்நாட்டில் திரையிட அனுமதிக்க மாட்டோம் என்று பதிலுக்கு நாங்கள் எச்சரிக்கை விடுத்து போராட்டத்தை முன்னெடுத்தால் அது ஆக்கபூர்வமான செயலாக இருக்குமா என கேட்டுள்ளார். காவிரியில் தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் தரக்கூடாது என்று சொன்ன கன்னட திரைக்கலைஞர்களின் திரைப்படங்கள் தமிழ்நாட்டில் திரையிட தமிழர்கள் நாங்கள் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லையே. இன்னமும் அந்த நடிகர்களின் திரைப்படங்கள் தமிழ்நாட்டில் திரையிட்டுக் கொண்டுதானே இருக்கின்றன. தமிழர்கள் அதனை அனுமதித்துக் கொண்டுதானே இருக்கின்றோம். கலையை கலையாக பார்க்கக்கூடிய அத்தகைய அறச்சிந்தனை கன்னட அமைப்புகளுக்கு ஏன் இல்லை? ஒருவேளை தமிழர்கள் அறச்சீற்றம் கொண்டு அப்படங்களை எல்லாம் தடுக்க முனைந்தால் தமிழ்நாட்டில் ஒரு கன்னட படத்தை கூட திரையிட முடியாத சூழலை ஏற்படுத்த முடியும். அவற்றைத்தான் கன்னட வெறி அமைப்புகள் விரும்புகின்றனவா? அப்படி ஒரு எதிர் போராட்டத்தை முன்னெடுக்கும் நிலைக்கு தமிழர்களை கன்னட அமைப்புகள் தள்ள மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன் என சீமான் உரத்து குரல் கொடுத்துள்ளார். ஒரு கலைஞரின் கருத்துக்காக அவரது படத்தை தடை செய்வது, அவரை உடல் ரீதியாக தாக்க முயல்வது போன்ற செயல்கள் ஜனநாயக மதிப்புகளுக்கு எதிரானவை. தமிழக தரப்பிலிருந்து கண்டிக்கப்பட வேண்டியவை. இது அரசியல் சந்தர்ப்பவாதம். கர்நாடகாவில் காங்கிரஸ், பாஜக ஆகிய இரு கட்சிகளும் கைகோர்த்து கமலை விமர்சித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இது அரசியல் சந்தர்ப்பவாதத்தின் வெளிப்பாடாகும். மொழி உணர்வுகளை தூண்டி வாக்கு அரசியல் செய்வது என்பது கர்நாடக அரசியலில் பழைய தந்திரமாகும். கமல் மன்னிப்பு கேட்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்று சிலர் சொன்னார்கள். தக் லைஃப் என பெயரை வைத்துவிட்டு மன்னிப்பு கேட்பதா என தன் பாணியில் கமல் பதிலளித்துள்ளார்.